இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை 18ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 2ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதங்கள்லையும் தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய நாள். இந்த விஷயத்துல இது தப்பா எடுத்து, இந்த விஷயத்துல இது வந்து வேற மாதிரி இருக்கு, இது கரெக்டா இருக்கு. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த நாள் நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்து முடிவெடுக்கக்கூடிய முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். எதுவா இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தாராளமா இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லி நம்பணும். அட் the same time நம்ம பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல சின்ன சின்ன தாமதம், தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் the same time நீங்க எப்படியாவது அதை முடிச்சிருவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, எடுத்த காரியங்கள்ல சாதாரணமான வெற்றி இல்லை, சாதாரணமான வெற்றி, வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா லாபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாகிறோம். நீங்க ஒரு விஷயத்த செய்யறீங்கன்னா இதை பண்ண முடியாதுங்கிற மாதிரி கான்செப்டே கிடையாது. பிளான் பண்ணா போதும் முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு தீர்க்கமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அபாரமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதை பத்தி நீங்க ரொம்ப ஆலோசிக்கிறீங்களோ அந்த விஷயம் நம்ம பக்கத்துலயே தான் இருக்கும், நம்ம கிட்டே தான் இருக்கும். ஆனா நமக்கு கண்ணுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் இன்றைய நாள் நடக்கும். மெயினா இன்றைய நாள் வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் கட்டாக போகுது. அது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நமக்கு ரொம்ப நாளா கூட இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய நாள். அல்சர் ஃபார்ம் ஆகும் ஒரு சில பேருக்கு, அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய பிரயாணம், தான தர்மங்கள், சந்தோஷம் இது எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எதுலையுமே ரொம்ப திறமையா தன்னம்பிக்கையோட நின்று ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அமேசிங்கா இருக்கும்னே சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அபாரமான ஏற்றம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக குழப்பங்கள் இருக்கும். நரம்புகள் பாதிப்பு, தசை பிடிப்பு, சின்ன சின்ன கன்ஃபியூஷன் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். பெருசா கண்டுக்காதீங்க, செட் ஆயிடும். பொதுவாக ஒரு ஏக்கம், ஒரு தயக்கம், இது ஏன் நடந்தது அப்படியே நடந்தது சம்மந்தம் இல்லாம பழைய விஷயங்களை பத்தி உட்காந்து திங்க் பண்ணிட்டு இருப்போம். அதை பண்ண வேண்டாம். நீங்க உங்க வேலையை பாருங்க, செட் ஆயிடும். நல்லா வாக் பண்ணுங்க, விநாயகர் பெருமானை போய் பார்த்துட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய யோகம், அபாரமான திருப்தி, எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, மன சந்தோஷம், இது எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மனோதிடம், தன்னம்பிக்கை அசாத்தியமா இருக்கு. எந்த விஷயத்தையும் நீங்க ஈஸியா பண்ணக்கூடிய அபாரமான ஒரு நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதாவது ரொம்ப உழைச்ச ஒரு காரியத்தை பண்ண வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி வேலையில நீங்க என்ன பண்ணாலும் அது ஒரு தப்பு இருக்கும். மறுபடி மறுபடி அதை சரி செய்யற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மட்டும் ஒத்துக்குங்க. ரொம்ப பெருசா போய் அதை பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன்னு போனீங்கன்னா லாஸ்ட்ல சிக்கல் தான் மாற்ற மாதிரி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க லைஃப்ல எந்தெந்த விஷயங்கள் கரெக்டா பண்ணணுமோ அந்தந்த விஷயங்கள் நம்ம பிளான் பண்ணும்போது கரெக்டா பண்ணிடலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கலைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெற்றி இன்றைய நாள். இன்னொன்று, ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய அற்புதமான நாள். உங்க லைஃப்ல உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணா போதும், நடந்துரும். அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நர்த்தன கணபதி ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு அமையும். நிறைய பேருக்கு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய வீடு, மொக்கு குத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு, பெருமான் விநாயக பெருமானுடைய இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீடு, இந்த மாதிரி கோவில் பக்கத்துல வீடு, வீட்டு பக்கத்துல யாரோ ஒருத்தர் இந்த வேற்று மொழி மனிதர்கள் இருப்பாங்க, அல்லது வேறு மதத்தினர் இருப்பாங்க. அது ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்க போறது. ஸோ நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், ஏது பண்றோம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இதை நீங்க கரெக்டாக பிளான் பண்ணுங்க, முடிச்சிடுறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கு. பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை நாங்கள் ஜெயிப்பது, மனசு எந்த விதத்திலையுமே லயிக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம டென்ஷன் ஆகாம பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக இருப்பது, தாராளமான பண வரவுகளை கொடுப்பது, குடும்பத்துல அந்யோன்யம் பிறப்பது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கிறது. ஸோ மிகப்பெரிய ஏற்றங்கள். ஒரு சில பேருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து போகக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க முடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா முடிச்சிடலாம், அவ்வளவுதான். வேற பெருசா ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இருக்காது. நீங்க நினைச்சீங்கன்னா போதும், நடந்துரும். அபாரமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.